நம்ம இலக்கியா சிறையிலுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சிறையில் பொதுவாகவே பார்த்தீங்கன்னாக்க பல நாள் திருடன் ஒரு நாள் மாட்டுவான்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த அஞ்சலி மட்டும் அப்படி மாட்டவே மாட்டேன்றா. இந்த அஞ்சலி பிறந்ததுலேருந்தே தப்பு தான் வந்து பண்ணிட்டு இருக்கா. ஆனால் இது வரைக்குமே கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு வயசுக்கு மேலாகும். இது வரைக்கும் ஒரு நாள் கூட இந்த அஞ்சலி மாட்டி தண்டனை வாங்கினதா நம்ம இலக்கியா சிறையில் சரித்திரமே வந்து கிடையாது. இந்த அஞ்சலி வரப்போகிற எபிசோட்லையாச்சும் இந்த மகேஷ் காட்டுற வீடியோவை பார்த்து நம்ம கார்த்திக்கு உண்மை தெரிய வந்து நம்ம கார்த்திக் இந்த அஞ்சலியை அடித்து விரட்டுவாங்களா, இந்த அஞ்சலி மாட்டுவாளா இல்லையான்னு பார்த்து தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்கிற பெல் ஐக்கானை தட்டி ஆளில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒரு வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நம்ம மகேஷ் பார்த்தீங்கன்னாக்கா மாதத்துக்கு ஒரு முறை தான் வருவார். ஆனால் வந்த உடனே இந்த அஞ்சலிக்கு சரியான ஆப்போடு தான் வருவாங்க. இந்த மகேஷ் எதுக்காக வந்திருக்காங்க அப்படின்னு நமக்கு எல்லாருக்கும் ரொம்ப நல்லாவே தெரியும். மாதம் மாதம் வர மாதிரி இந்த மாதமும் பார்த்தீங்கன்னாக்கா வீடியோவை காட்டி இந்த அஞ்சலி கிட்ட பணத்தை வாங்கிட்டு போகலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த மகேஷ் வந்திருக்காங்க. போன முறை வரும்போதே இந்த அஞ்சலி பார்த்தீங்கன்னாக்கா மகேஷை கொலை பண்ணுறதுக்காக ரவுடியெல்லாம் ஏற்பாடு பண்ணி இந்த அஞ்சலி சரியாக பல்ப் வாங்கினாங்க. ஆனால் இந்த முறை இந்த மகேஷ் பார்த்தீங்கன்னாக்கா நேராக இந்த அஞ்சலி கிட்ட வந்து ஃபோனெல்லாம் பண்ணாமல் நேராக இந்த அஞ்சலி முன்னாடியே வந்து நின்று எனக்கு பணம் வேணும், என்னை இப்போவே கொடுக்கணும் அப்படின்னு மாதிரி சொல்லி இந்த மகேஷ் பையனுக்கு அஞ்சலி கிட்ட மிரட்டும் போது இந்த அஞ்சலி பையனுக்கு என்னால் ஒத்த பைசா கூட கொடுக்க முடியாது, உன்னாலாம என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ போடா அப்படின்னு மாதிரி சொல்லி இந்த அஞ்சலி பையனுக்கு மிரட்டுறாங்க. அதுக்கு அந்த மகேஷ் பையனுக்கு ஓ உனக்கு இப்போ அவ்வளோ திமிராகி போச்சா, நீ அந்த டாக்டர்கிட்ட பேசின போலி கர்ப்ப வீடியோ என்கிட்ட அப்படியே தான் இருக்கு, நீ கர்ப்பமாக இருக்குன்னு சொல்லி எல்லாரையும் வந்து ஏமாத்திட்டு இருக்க. அது மட்டும் இல்லாமல் கார்த்திக்குடைய சொத்தை பையனுக்கு கௌதமுடைய சொத்தை பையனுக்கு கௌதம்கே தெரியாமல் ஏமாற்றி எல்லாத்தையும் பையனுக்கு நீ வந்து ஏமாற்றி வச்சுட்டு இருக்க அப்படின்ற எல்லா விஷயமும் எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். நான் மட்டும் கண்டிப்பாக அதை கார்த்திக்கிட்ட சொன்னால் உன் நிலைமை என்ன ஆகும்னு தெரியல, நீ நடு ரோட்டுக்கு வந்துடுவ, அதுக்கப்புறம் நீ என் கூட சேர்ந்து பிச்சு தான் எடுக்கணும் அப்படின்னு மாதிரி சொல்லி நம்ம மகேஷ் பையனுக்கு இந்த அஞ்சலியை பயங்கரமாக வந்து மிரட்டுறாங்க. ஆனால் இந்த அஞ்சலி அதுக்கெல்லாம் பயப்படாமல் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ, இப்போதைக்கு என்னை ஆளை விடு போதும் அப்படின்னு மாதிரி சொல்லும்போது இந்த மகேஷ் பையனுக்கு ஓ அப்படியா, நான் இப்போவே இந்த வீடியோவை நான் கார்த்திக் அனுப்புகிறேன் அப்படின்னு மாதிரி சொல்லி போனை எடுத்து இந்த அஞ்சலியை பையனுக்கு பயங்கரமாக வந்து மிரட்டி பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த சமயத்தில் நம்ம கார்த்திக் எந்த வேலையை போனாருன்னு தெரியல. அந்த வழியில் போகும்போது நம்ம கார்த்திக் நம்ம அஞ்சலியும் மகேஷும் பேசிட்டு இருக்கிறத பார்த்து பயங்கரமாக வந்து கோவப்படுறாங்க. இந்த மகேஷ் எதுக்காக அஞ்சலி கிட்ட பேசிட்டு இருக்காங்க, ஏதோ பிரச்சனை பண்ற மாதிரி தெரியுது அப்படின்னு மாதிரி சொல்லி நம்ம கார்த்திக் பையனுக்கு போயிட்டு இறங்கி போய் நம்ம மகேஷ் கிட்ட ஏய் உனக்கு என்னடா வேணும், நீ எதுக்குடா இவன் என் பொண்டாட்டி கிட்ட பேசிட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம கார்த்திக் பையனுக்கு போன உடனே போன அப்படிங்க வச்சுக்கிட்டு வந்து பிரச்சனை பண்ண ஸ்டார்ட் பண்றாங்க. அதுக்கு அந்த மகேஷ் பையனுக்கு வாங்க கார்த்திக் சார், நான் உங்களை தான் வந்து பார்க்கணும்னு நினச்சேன், உங்களுக்கு தான் வந்து கால் பண்ணணும்னு நினச்சேன், நீங்களே கும்ப கும்பிட போன தெய்வம் குறுக்கு வந்த மாதிரி நீங்களே வந்து நிற்கிறீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்னு சொல்லும்போது இந்த அஞ்சலிக்கு அப்படியே குளிர் விட்டு போகுது. இந்த அஞ்சலிக்கு பயங்கரமாக பயமாகுது. அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அந்த அஞ்சலி பையனுக்கு உடனே நம்ம கார்த்திகையை வந்து அங்கேருந்து வந்து போகலாம் வா கார்த்திகேவா, நம்மக்கிட்ட வந்து ரவுடி ரவுடிசம் பண்ணுறான், என்னை வந்து மிரட்ட பார்க்குறான், என்கிட்ட பணத்தை பறிக்க பார்க்குறான் அப்படின்னு மாதிரி சொல்லி இந்த அஞ்சலி பையனுக்கு நம்ம கார்த்திக் அங்கேருந்து கூட்டிகிட்டு போக பார்க்குறாங்க. ஆனால் நம்ம மகேஷ் பையனுக்கு இந்த வீடியோவை மட்டும் பார்த்துட்டு போயிட்டே இருங்க அப்படின்னு மாதிரி சொல்லி நம்ம கார்த்திக்கிட்ட அந்த வீடியோவை போட்டு காட்ட போகிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு.